South இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer Sara இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், ஏற்றங்கள் ஏற்பட போகுது?
கண்டிப்பா பார்க்கலாம் சார். உங்க அனைவருக்கும், இறைவனையர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சிறப்பான பலன்கள், முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன, சிறப்பான பரிகாரங்கள், இதெல்லாம் வந்து பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கான காரணமே தொடர்ந்து நம்மளுடைய இந்த பதிவுகளுக்கு நீங்க தொடர்ந்து ஃபீட்பேக் கொடுக்கறதா இருக்கட்டும், சப்போர்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத Iraiva குழு எல்லாரும் நாங்கள் சேர்ந்து உங்களுக்கு இந்த பதிவை வந்து கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து இதே மாதிரியான சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதனா பதிவு வேணும், இதை சார்ந்த பதிவுகள் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. நிச்சயமாக அதையும் வந்து நம்ம அதை ஒரு பதிவாக எடுத்து நம்ம போடலாம். ஏன்னா உங்கள் ஆதரவு தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. ஸோ அதுக்காக நீங்கள் எது கேட்டாலும் அந்த பதிவுகள் உங்களுக்கு வரும். ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நியூ இயர்க்கான சிறப்பான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து தனுசு ராசிக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் தனுசு ராசிக்கு என்ன வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல, அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு eighty to ninety percentage people இதில் இப்போ இதை பார்க்குறீங்கன்னா கூட, ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட, அதில் ஒரு பதினேழாயிரம் பேர் பதினெட்டாயிரம் பேர் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு உலகத்தை விட்டே போயிடலாமா, ஊரை விட்டே போயிடலாமா, அது செகண்டரி தான், உலகத்தை விட்டே போயிடலாமா, எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு நிறைய விஷயத்த பண்ணியிருப்பீங்க. இந்த சூசைடல் தாட்லாம் வந்திருக்கும். டிப்ரெஷனுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டு உங்களை புரட்டி எடுத்துட்டு இருக்கோம். இப்பயுமே இந்த ரீடிங் கூட, இந்த வீடியோ கூட அப்படிதான் பார்த்துட்டு இருப்பீங்க. எதுவும் மாற போறதில்ல, சரி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், பா கேட்டாவது கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கலாமே அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனா நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க மன கஷ்டம் எல்லாமே போக்கக்கூடிய ஒரு ஆண்டா தான் இருக்க போகுது. மற்றவங்க வந்து உங்களை தேத்தி விடுறது, கடவுள் வந்து உங்களை தேத்தி விடுறது, திடீர்னு ஜாக்பாட் அடிச்சு நீங்க மாறுறது, இப்படிலாம் இருக்காது. உங்க மனசு உங்களை ஹீல் பண்ணும். அது ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ நீங்க வாழ்க்கை வேணான்னு சொன்னீங்கல்ல, நம்மளா இந்த வாழ்க்கையா நம்ம வேணான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு முடிவுக்கு போனோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க வந்து திரும்பி பார்க்க போறீங்க. ஸோ நம்ம என்ன இப்போ மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றது. அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப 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 நல்ல ஒரு ஆண்டா கண்டிப்பா இருக்கும். உடனே நல்ல ஆண்டுனா நிறைய பேர் வந்து இந்த அப்போ நான் ஆஹா ஓஹோ ஓவர் நைட்லேயே ஒபாமா ஆயிடுவேனா அப்படின்னு தான் மைண்டுக்குள்ள போகும். அது கிடையாது. வாழ்க்கையே வேண்டான்னு போன தருணத்துல என் வாழ்க்கை இங்க இருக்குன்னு அந்த ஒரு விஷயம் அது ரொம்ப பெரிய பெருசு.
ஸோ அப்படியான ஒரு சூழல் கிடைக்காதனால தான் நிறைய பேர் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அது பிரபஞ்சம் கொடுக்காது. நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆக போகிறீங்க. நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. உடல் ரீதியான மாற்றம், மன ரீதியான மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், மன வாழ்க்கையில் ஒரு மாற்றம், இது எல்லாமே மாற்றம் தான். ஆனால் பாசிட்டிவான மாற்றமாக நடக்க போகுது. நிறைய பேர் வந்து விட்டதை பிடிப்பீங்க. நிறைய பேர் வந்து நிறைய ஏர்ன் பண்ணுறதுக்கான விஷயங்களை பார்ப்பீங்க. ஸோ பண ரீதியான விஷயங்கள் அந்த ஃப்ளோ அதிகமாகும், உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாக ஆவாங்க, நல்லா இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ மன ரீதியான ஒரு கஷ்டம் இருக்குன்னா கூட அடுத்தடுத்து சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லாமல் மறந்துட்டு நீங்களே வெளியே வந்துடுவீங்க. கம்ப்ளீட்டாக ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. கம்ப்ளீட் ரெக்கவரி, கம்ப்ளீட் ஹீலிங் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து கொடுக்கும்.
பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் இந்த ஆண்டு ஆஹ் தனுஷ் ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
ஸோ தனுசு ராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெண்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு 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 ராஜா, ஒரு ஆண், அந்த ஒரு ஸ்தானத்தை இவங்க கையில் எடுக்கணும். ஏன் இந்த ராஜா ஒரு ஆண் அப்படி சொல்கிறோன்னா, பெண்கள் எப்பவுமே இமோஷ்னலாக அவசரப்பட்டுருவாங்க. ஏன்னா அது ஆக்சுவலாக அது ஒரு குட் குவாலிட்டி தான். அந்த இமோஷ்னலாக அவசரப்பட்டுருவாங்க. ஸோ பாவம் பார்க்குறது, பரிதாபம் பார்க்குறது, அன்பு செலுத்துறதுல அவசரப்பட்டு அவங்களே போய் பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப இந்த இமோஷ்னலாக இருக்கிறவங்களாம் ரொம்ப குறைவு பார்க்க போனால். ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. திங்க் ட்வைஸ்லி அப்படின்வாங்க. ஸோ ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசி, எது உனக்கு சரியாக இருக்கோ அதை மட்டும் எடு அப்படின்வாங்க. இந்த இந்த ராஜாவும் அதே தான். மா நாட்டு மக்களுக்கும் நல்லது நடக்குதா, எனக்கு நல்லது நடக்குதா, எந்த பாதகமும் வராதா, இதெல்லாம் யோசிச்சு தான் அடுத்த கட்டத்தை அடுத்த ஸ்டெப் முன்ன வைப்பார். ஸோ அப்போ அந்த ரெண்டு விதமான மைண்ட் செட் இந்த பெண்களுக்கு இந்த வருடம் வரப்போகுது. அப்போ இமோஷன்ஸை கண் க சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இமோஷ்னலாக ஒரு விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. சில பேர்லாம் நானே ராஜா நானே மந்திரி அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடுக்கு வந்துடுவாங்க. அந்த ஆட்டிடியூடுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் அதை நிலைநிறுத்தத்துக்கான ஒரு ஆக்ஷன்ஸும் மேற்கொள்வாங்க. அண்ட் ரொம்ப அனலிட்டிக்கல் மைண்ட் செட்டோடு இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இதை ஏன் நான் செய்யணும், இதை செஞ்சால் எனக்கு என்ன யூஸ் இருக்குது, இதனால் மற்றவங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது, அதில் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து பொறுமையாக அந்த காய் நகர்த்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செஸ் கேம் மாதிரி. ஸோ இந்த ஒரு கார்ட் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஒரு செஸ் கேமில் பொறுமையாக காய் நகர்த்துவாங்க. அந்த மாதிரி யோசித்து காய் நகர்த்துவாங்க. நம்மளுடைய அந்த ஆக்ஷன் எதிர்வினை எப்படி இருக்குன்றதை யோசித்து காய் நகர்த்துவாங்க. இதனால் நிறைய பெண்கள் பெரிய சாம்ராஜ்யத்தையும் உருவாக்க முடியும், பெரிய அளவிலான வாழ்க்கைக்குள்ளேயும் அவங்களால என்ட்ராக முடியும். ஸோ அப்படிதான் அவங்களுக்கான ஒரு வருடம் இந்த வருடம் இருக்க போகுது.
இந்த வருஷம் இந்த பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பரிகாரங்கள் மூலமா இந்த பலன்களை கை கொண்டு கொண்டு வரலாம் அப்படின்னா அது என்னென்ன பரிகாரங்களா இருக்கும் மேம்?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய இப்போ நம்ம வந்து பொதுவான, அதாவது ப்ராக்டிக்கலான பரிகாரம் தான் பார்த்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன மாதிரியான நடைமுறைகளை மேற்படுத்தினா மேற்கொண்டா நம்மளுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட ஹெல்த்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த ராசியில இருக்கவங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிட்டு அப்புறம் உட்காந்து எனக்கு இந்த ப்ராஜெக்ட் இருக்கு, இந்த விஷயங்கள் இருக்கு, நான் இந்த கோல் இருக்கு, இதெல்லாம் அச்சீவ் பண்ணோன்னா கண்டிப்பாக ஒன்றும் முடியாது. எந்த மனிதரால தன்னோட ஹெல்த்தை கண்ட்ரோல் பண்ண முடியலையோ, தன்னோட ஹெல்த்தை டெவலப் பண்ண முடியலையோ, அவங்களால எந்த விஷயத்தையுமே டெவலப் பண்ண முடியாது. அப்போது இவங்க அவங்களோட ஹெல்த் மேலே ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அவங்களோட ஹெல்த்தில் எப்படி ஃபோக்கஸ் பண்ணலான்னா டெய்லியும் வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆக்ஷன் ஓரியன்டான விஷயங்கள் பண்ணலாம். சில பேர் வந்து டான்ஸ் பிடிக்கும்னா டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் டான்ஸ் பண்ணலாம். இதுவும் ஒரு விதமான எக்ஸசைஸ் தான். அப்போது எக்ஸசைஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் மாறும் அண்ட் அவங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறத அவங்களால பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரம். அண்ட் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும், ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, அந்த இன்டர்வியூக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்? ஸோ இன்கேஸ் அந்த இன்டர்வியூக்கு நாம் போகிறோம், அங்கே வந்து அந்த கம்பெனியோட சிஇஓ அவங்க இருந்தாங்கன்னா எப்படி நம்ம வந்து நம்மளுடைய விஷயத்த நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியும், எப்படி நம்ம வந்து அங்கே ஃபோக்கஸ் பண்ண முடியும், ஸோ எப்படி நம்ம இன்வால்வ் ஆகுறது அதில், இந்த மாதிரியான விஷயங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அப்போது எப்போவுமே ஒரு ப்ரிப்பரேஷனோடு இருக்கணும், எப்போவுமே வந்து ரெடியாக இருக்கணும் எல்லாத்துக்கும், பெரிய விஷயங்களுக்கு கூட. இந்த ஒரு விஷயமும் அண்ட் இதை செய்யறதுக்கு அவங்களுடைய அந்த ஹெல்த் மேலேயும் ஃபோக்கஸாக இருக்கணும். இந்த ரெண்டும் ப்ராக்டிக்கலான பரிகாரமாக செஞ்சாங்கன்னா அவங்களால எதை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு இந்த மாதிரி வந்துடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு கையும் இல்லை காலும் இல்லை, இந்த ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. எனக்கு எப்போவோ தெரியும், இதை நான் எதிர்பார்த்தது தான், நான் இதுக்கும் ப்ரிப்பேராக இருந்தேன், ஸோ அதனால என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை செஞ்சு அழகாக அதுலேருந்து வெளியே வருவாங்க. ஸோ அப்போ இந்த ப்ராக்டிக்கலான பரிகாரங்களை அவங்க கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்.
இந்த ஆண்டு அஹ், தனுசு ராசி நேயர்களுக்கு முருகர் செய்தி என்ன? எந்த கோயில் வழிபாடு பலன் அளிக்கும்?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து இவங்க கூட சிப்ளிங்ஸ் இருக்காங்க, பிற உடன் பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒருத்தராக இருக்கட்டும், ரெண்டு மூணு பேராக இருக்கட்டும், அவங்களோட சேர்ந்து சில பணிகள் வந்து அவங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. அவங்கள கூட வந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு இருக்கு. ஸோ எனக்கு ஆசை தான், ஆனால் என் கூட பிறந்தவங்க அப்படி இல்லை, என்னை எப்போ கவுத்துட்டு போகலான்னு இருக்காங்க அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்லை, முருகர் மேலே பாரத்தை போட்டுட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கள இன்வால்வ் பண்ணுறதா இருக்கட்டும், இவங்க அதை முனைப்போட செஞ்சால் முருகர் மற்றது எல்லாமே பார்த்துப்பாரு. இன்னொன்று, நிறைய பேர் அது வந்து கொஞ்சம் பேருக்கு தான், இப்போ நிறைய பேருக்கு முருகர் இன்னொரு மெசேஜ் கொடுக்குறாரு.
நான் ஒரே ஆள், என் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, இருந்தாலும் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, எனக்கும் அவங்களுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இல்லை, ஆனால் எனக்கு ஒரு உடன் பிறந்தவர் இருந்தால் நான் நல்லா இருந்திருப்பேன் வாழ்க்கையில், எனக்கும் ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அது ஒரு கலக்கமாக இருக்குன்னா கவலைப்படவே வேண்டாம். முருகர் உங்களுக்கு ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அப்போ முருகரை நீங்கள் ஒரு அண்ணனா தம்பியா ஏற்றுக்கோங்க, தம்பியா கூட ஏற்றுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ உடன் பிறந்தோரா நீங்கள் ஏற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த வருடம் நீங்கள் எந்த முருகர் கோவிலை வழிபட்டால் உங்களுக்கு இன்னும் சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மருதமலை முருகரை பிடிச்சிக்கோங்க. மருதமலை முருகரை அடிக்கடி போய் தரிசனம் பண்ணுங்க. அடிக்கடி போக முடியாத சூழல்ல இருக்கிறவங்க மருதமலை முருகர் திருவுருவ படத்தை வீட்டில் வாங்கி வச்சு விளக்கேத்தி மருதமலை முருகா அப்படின்னு மனசுல நினைச்சு வழிபட்டுட்டே வாங்க. அந்த மருதமலை முருகர் உங்களுக்கு மிகப்பெரிய அதிசயத்தை வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாரு. ஸோ இந்த முருகரை இந்த வருடம் நீங்க பிடிச்சுக்கணும் அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ரொம்ப நன்றி மேம். தனுசு ராசி நேயர்களுக்கான இந்த ஆண்டுக்கான பொது பலன்கள், சிறப்பு பலன்கள், பரிகாரங்கள்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு.
நன்றி சார். ஸோ உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இங்க வந்த ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ், கைடன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை அடைவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட நானும் இருக்கிறேன். நீங்க அப்படி அந்த நல்ல விஷயங்களை அடையும் போது இங்கே கமெண்ட் செக்ஷன்ல வந்து இது இதெல்லாம் எனக்கு நடந்துகிட்டே இருக்குன்றத கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க பண்ணும் போது தான் அடுத்தவங்களுக்கும் அது ஒரு பூஸ்டப் எனர்ஜியா இருக்கும். ஓகே, நம்மளுக்கும் இதுவும் நடக்க போகுதுன்றது. ஸோ அது மட்டும் இல்லாம நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்லோகனை எப்பவுமே மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடமும் உங்களுக்கு எல்லாமே நன்மையாய் மாறுறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.